இன்சொல் அமுது வழங்குபவர் கு G.ஞானசம்பந்தன் அவர்கள்.
நம்முடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தீங்கன்னா அது எத்தனையோ வகையான தன்மைகளை கொண்டது. சிலர் சொல்லுவாங்க அது ரொம்ப சுவை இல்லாமல் இருக்குங்க அப்படிம்பாங்க. இன்னும் சிலர் சொல்லுவாங்க அது மாதிரி சுவையானது எது இல்லை அப்படின்னு. எப்படி ஒரே பொருள் ஒருத்தருக்கு சுவையாகவும் இன்னொருத்தருக்கு சுவை இல்லாமலும் போகும்? ஒரு கேள்வி வருது. இப்போ இனிப்பாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வெல்லம் சர்க்கரை இதெல்லாம் எல்லாருக்கும் இனிக்கத்தான் செய்யும். ஒருவேளை நோய்வாய்ப்பட்டிருக்கவங்களுக்கு வேணால் அது என்ன கசப்பாக இருக்கலாம். அப்போ வாழ்க்கை சிலருக்கு சுவையாகவும் சிலருக்கு வந்து சுவை இல்லாமலும் போயிடுச்சு. என்ன அந்த காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நாம் வந்து அதை சுவைக்க பழகணுங்க. அதான் உண்மையான ஒன்று. பலர் சொல்லுவாங்க, நான் இந்த ஊர்லேயே பிறந்துடக்கூடாதுங்க அப்படின்லாம் சில பேர் பேசிகிட்டே இருப்பாங்க. அது வந்து நம்ம தான் நினைக்கணுமே தவிர அவர் நினைக்கக்கூடாதுங்க. பொதுவாக நாம் வந்து ஒரு பொருளை விரும்புகிற எண்ணத்தோடு நாம் எதையும் நினச்சோம்னா அது சுவையாக தான் இருக்கும். எடுத்துக்காட்டாக சொல்கிறதா இருந்தால், என்னுடைய இனிய நண்பர் கமலஹாசன் அவர்கள்ட்ட நான் ஒரு முறை கூட, நீங்கள் எல்லா வேலையும் பார்க்குறீங்களே எப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் ரொம்ப சர்வசாதாரணமாக சொன்னார், விரும்பி செஞ்சீங்கன்னா எந்த வேலையிலையுமே வந்து சோர்வு வராதுங்க. இப்போ நீங்கள் பாட்டுக்கு வேலை பார்த்துட்டு காலேஜில் இருக்க வேண்டியதானே, எதுக்கு இத்தனை ஊர் சுற்றுறீங்க? அது கட்டாயம் பணத்துக்காக இல்லைன்னு தெரியும், கற்றதை மற்றவர்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிற போது சோர்வு தெரியாது இல்லையா அப்படின்னாரு. எனக்கு அந்த வார்த்தை ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்போ விடாமல் அலையிறார் ஐயா, எங்கேயா போறாரு அப்படின்னு சொல்கிற ஆட்கள் எதையும் தேடி இல்லைங்க. நாம் கற்றதை கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு நம்ம போயிட்டே இருக்கிறோங்க. இப்போ பாருங்க, சுவையான விஷயத்த நாம் பேசணும்னு ஆரம்பிச்ச உடனே அதில் ஒரு ஈடுபாடு வந்துடும். ஈடுபாடு வந்துட்டா கேட்க வைக்கும். இப்போ நான் வகுப்புக்குள்ளே போகிறேன். போன உடனே மாணவர்களை எடு நோட்டை படி அப்படின்னு நான் சொன்னேன்னா உண்மையிலேயே ஒரு ஜென்ம பகை ஏற்படத்தாங்க செய்யும். அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, சற்று நேரம் அவங்கள்ட்ட சாதாரணமாக பேசிகிட்டு இருப்பேன். ஒரு திருக்குறளை நான் கரும்பலகையில் எழுதி போட்டு, கற்றதனால் ஆய பயனன்கொள் வாளறிவன் நற்றார் தொழாரெனின், இதை எழுதியவர் யார் அப்படின்னு ஒரு பையனை கேட்டேன். அவன் எந்திரிச்சு நீங்கள் தான் சார் அப்படின்னு மகிழ்ச்சியோட சொன்னான். உண்மைதான், நானே போர்டில் எழுதி போட்டு அவனை பார்த்து இதை யார் எழுதுனான்னு நான் கேட்டிருக்கப்படாது. அவன் என்னோட மகிழ்ச்சியாக பேசணுங்கிற ஒரு நிலைக்கு நான் கொண்டு வந்த உடனே இப்போ நான் என்ன பண்ணுறேன், அடுத்து இவ்வளோ நல்லா பேசுறீங்களப்பா அப்படின்னு ஆரம்பித்து சிலப்பதிகாரத்தில் ஒரு இடத்துல இதே மாதிரி வருது என்று நான் சொன்ன உடனேயே அவன் என் கூட வந்துடுறான். அவனுடைய சுண்டு விரலை என்னுடைய கையில் நான் பிடிச்சிக்கிட்டு கூட்டிகிட்டு போக ஆரம்பிச்சிட்டேன்னா சரியாக போதுங்க. அப்போ என்ன தெரியுங்களா, சுவை என்பதை நாம் சொல்லி கொடுத்துட்டோம்னா போதுங்க, ரசிக்க கற்றுக் கொடுப்பதாங்க வாழ்க்கை. இப்போ எடுத்துக்காட்டாக சொல்கிறதா இருந்தால், குழந்தை வந்து இதை விரும்பி செய்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அந்த விரும்புறதை காட்டிலும் இதுதான் சரியான விஷயம்னு சொல்லலாம். எப்படி? இப்போ குழந்தை மண்ணு திங்குது, அவன் ரொம்ப விரும்புகிறான் அப்படின்ட்டு நம்ம தினசரி அது வாங்கி கொடுக்க முடியாது. அதுக்கு பதிலா என்ன செய்வோம்னா, மண்ணு வந்துப்பா உடம்பு கெடுதி, மாற்று சுவையாக நீ இதை சாப்பிட்டு பாரேன் என்று சொன்னால் உடனே அந்த பிள்ளை என்ன செய்யும்னா, சுவை மாறுகிற போது பழசு வேண்டாம் புதுசுக்கு வர்றோம்னு சொல்றது இல்லைங்களா, அது போல நம்ம என்ன செய்யறோம், அந்த குழந்தைய எடுத்துக்கிறோங்க. இன்னும் அழகா சொன்னா, இந்த கால்சியம் குறைவாக உள்ள குழந்தைகள் தான் சில பொருளை எடுத்து எடுத்துக்கிட்டே இருக்குமா. இப்போ நீங்கள் கால்சியம் இருக்கக்கூடியது அந்த காலத்தில் என்ன இருந்ததுன்னா சூட மிட்டாயின்னு ஒன்று இருக்கும். அந்த சூட மிட்டாயை வாங்கி வாயில போட்டுகிட்டே இருந்தோம்னா மகிழ்ச்சியாக இருக்கும். இப்போ இந்த குழந்தைக்குரிய சத்தும் கிடைச்சிருது, அதுக்குரிய அந்த தேவையும் பூர்த்தி ஆகுது. அப்போ பார்த்தீங்களா, அதுக்கு பிடிச்ச வழியிலேயே போய் அதை நம்ம வாழ்க்கையில் இழுத்துட்டோம்னா வாழ்க்கையினுடைய சுவையை கற்றுக் கொடுக்கலாங்க. மான் காட்டி மான் இழுத்தல் அப்படின்னு சைவ சித்தாந்தத்தில் ஒரு வரி உண்டு. அதாவது ஒரு மானை பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் இன்னொரு மானை காட்டினால் அது மானை நோக்கி வரும் என்பதைப் போல. அதனால் வாழ்க்கையை சுவைக்க கற்றுக்கொள்ளணுங்க. கற்றுக் கொடுத்து சுவைக்க சொல்லிவிட்டால் பிறகு அதிலிருந்து யாருமே பிரிந்து போக மாட்டார்கள். சுவையுங்கள், சுவைக்க கற்றுக் கொடுங்கள். வாழ்க்கை இனிமையானது.
இன்சொல் அமுது வழங்கியவர் கு ஞானசம்பந்தன் அவர்கள்.